ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் BRTE மற்றும் யூஜிடிஆர்பியுடைய கட்டா மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இதுதாங்க மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ இதை பற்றிய ஒரு கருத்து கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிசல்ட்டு இன்னும் இரண்டு தினங்களில் கிடைத்துவிடும். இந்த பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியில் ஜென்ரல் கம்யூனிட்டியாக இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண்கள் தேவைப்படுங்க. அதுவே பிசி கம்யூனிட்டியாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் பெண்களாக இருந்தாலும் சரி எண்பத்தைந்து மதிப்பெண்கள் இருந்தாலும் போதும் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும். அதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி மற்றும் பிசி முஸ்லீம் இருந்தால் எண்பது மதிப்பெண்கள் இருந்தால் போதும். எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தி ஐந்திற்கு மேலே இருக்கணும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு. அதுவே எஸ்சி கம்யூனிட்டியாக இருக்கும் பட்சத்தில் எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் இருந்தால் போதுங்க. எஸ்சிஏ கம்யூனிட்டியாக இருக்கும் பட்சத்தில் எழுபது மதிப்பெண்கள் இருந்தால் போதும். எஸ்டி கம்யூனிட்டியாக இருக்கும் பட்சத்தில் எழுபது மதிப்பெண்கள் இருந்தால் போதும் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்குமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன், டிரான்ஜெண்டர் மற்றும் டெஸ்டியூட் விடோ இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அறுபத்தைந்துக்கு மேலே மதிப்பெண்கள் இருந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு யூஜிடிஆர்பியில் பணி உறுதியாக கிடைக்கும். எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். கட்டார் மார்க் இந்த மார்க் இருந்தால் உங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்குங்க. டிஆர்பியில் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.